சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நித்யகல்யாணி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். Flower Medicine பகுதி பத்து. அம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றிங்கம்மா.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எட்வர்ட் பேட்ச் எம்பிபிஎஸ் என்ற அலோபதி டாக்டர் தான் இந்த ஃப்ளவர் மெடிசனை வந்து கண்டுபிடிச்சாரு. இங்கிலாந்து காட்டில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் முப்பத்தெட்டு காட்டு மலர்களை நம்ம கொடுத்துள்ளார். அலோபதி, ஆயுர்வேதம் போன்றவை மனிதன் உண்டாக்கியவை. மலர் மருந்துகள் என்பது கடவுள் கொடுத்தவை. வியாதி உள்ள மனிதர்கள் பேசும் விதம், செயல், எண்ணங்கள் ஆகியவற்றில் பேரிலேயே இந்த மலர் மருத்துவ முறையில் மருந்துகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. நோயற்ற மனிதர்கள் பேசும் விதம், அவரது மனப்பான்மை, செய்கை ஆகிய ஆகியவற்றை இயற்கை முப்பத்தெட்டு விதமாக பிரித்துள்ளது. இவற்றில் ஏதோ ஒரு விதமாக இல்லாத மனிதர்களே இல்லை. மனநிலை மீது பேட்ச் மருந்துகள் தேர்ந்தெடுத்து கொடுக்கப்படுகிறது. திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு நாம் சொல்வது இதுதான். நீ கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டால் அந்த கேஸில் உன்னால் மருந்து தேர்ந்து எடுக்க முடியாது. நோயாளி சொல்வதை நாம் பொறுமையாக, கவனமாக, உன்னிப்பாக அவர் பேசும்போது இடைமறிக்காமல் கேட்டாவே போதுமானது. தாங்க முடியாத எல்லா நிலைகளுக்கும் நமக்கு என்னென்ன பிரச்சனை தாங்க முடியல, இல்லை வந்து நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள், நோய்கள், பணப்பற்றாக்குறை, கோர்ட் கேஸு, பேரம், விவாதம், சண்டை, சச்சரவு, பம்பு, ஏவல், பில்லி, சூனியம், எவ்வளவோ நிறைய பிரச்சனைகள் இருக்கு. குழந்தைங்க படிக்காதது, ஆஹ் சில பேர் பார்த்தீங்கன்னா போலீஸ் சாமியார்கிட்ட போயிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய மைண்ட் ரீடிங் அந்த மாதிரி ஒரு வியாபாரம் இல்லையா, உடனே போவாங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, உடனே வந்து அவங்கள போய் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பிரச்சனையா, அதுவும் அங்கே தான் போய் பார்ப்பாங்க. அது போல் வந்து இந்த மலர் மருந்துகள் வந்து நாம் செலக்ட் பண்ணி சாப்பிடும் போது அதுலேருந்து நம்ம நம்மளுடைய இது எல்லாமே வெளியே வந்துடலாம். நம்ம இப்போ நம்ம ரெஸ்கியூ ரெமடியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆர் ஆர்ன்னு சொல்லுவாங்க. ரெஸ்கியூ ரெமடியில் வந்து அஞ்சு கூட்டு கலவைகள் இருக்கிறது. அந்த அஞ்சு கூட்டு கலவைகள் வந்து cherry plum, clematis, impatient, rock rose, star of Bethlehem. Cherry plum என்ன பண்ணோம், ரொம்பவும் அடமெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கத்திட்டே இருப்பாங்க. எந்த நேரமும் வீட்டில் கத்திட்டு இருப்பாங்க, என்ன காரணம்னே தெரியாது, ஏதோ ஒன்று கத்தணும்னு கத்துவாங்க. ரொம்ப ஹைப்பராக ஆகிறது. குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து க அழுதுகிட்டே இருப்பாங்க, என்னன்னே சொல்ல தெரியாது குழந்தைங்க கூட. காது வலியா, வயிறு வலியா, அது என்ன எதுக்கோசரம் பர்பஸ் அழுவுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது.
அப்போ வந்து நாம் என்ன பண்ணலான்னா, சும்மா ஒரே ஒரு சொட்டுல வந்து தண்ணியில் கொஞ்சம் ஒரு சொட்டு நம்ம செரிப்ளம் கொடுக்கும்போது குழந்தை வந்து டக்குன்ட்டு அழுவுறதை நிறுத்திட்டு அமைதியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் ஒரு வாட்டி நான் ரயில் பயணத்தில் பயணிச்சுட்டு இருக்கும்போது இரவு நேரம் தூங்குற நேரம் ஒரு குழந்தை வீல்னு அழுதுட்டு இருந்தது. காரணமே தெரியல, என்னத்துக்கு அழுவுது அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியல, அதுக்கோசரம் நான் வந்து மெடிசன் கொடுக்குறேன்னு சொன்னேன். பட் வந்து அவங்க மெடிசன் வந்து இல்லை, குழந்தை ட்ரெயின்னா பயம் அதுக்கு, அதனால அழுதுட்டு இருக்குது. தாத்தாவும் பாட்டியும் அந்த நம்மளுடைய அந்த ஜன்னல் ஓரத்துலயே நின்று வச்சுட்டு இருக்காங்க, அந்த கதவுக்கிட்டேயே வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா குழந்தை கத்திக்கிட்டே இருந்தது. அப்ப அதுக்கு நான் ஒரு மருந்து சொன்னேன். ரொம்பவும் பயந்துட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கவே வேண்டாம், நம்ம சாண்ட் பண்ணாலே போதும். அப்ப அந்த சாண்ட்டு தான் பண்ணேன் நான். ஒரு த்ரீ டைம்ஸ் சாண்ட் பண்ணேன் அந்த குழந்தைக்கு. ஏன்னா என் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகல, அந்த இதுல தான் நாங்கள் இருக்கோம். அதனால நானும் ரொம்ப டயர்டாக இருந்தோம் அன்னைக்கு. சரி நம்ம தூக்கம் இன்னைக்கு தூங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாவம் உட்காந்துட்டு இருந்தாங்க. தூங்க முடியாது அவ்வளோதான் போல இருக்கு இன்னைக்கு அப்படின்னு நினைக்கும் போது வெறும் சாண்ட்டு தான் பண்ணேன் நான். ஒரு த்ரீ டைம்ஸ் சாண்ட் பண்ணேன். பட் குழந்தை கொஞ்ச நேரத்துலேயே அதிசயத்தை அதிசயமாக அப்படியே அந்த சத்தமே காணோம். நாங்கள் நல்ல நை டீ ஸ்லீப்பில் நல்லா தூங்கிட்டு வந்தேன். அது ஒரு அதிசயம்தான். நம்ம வந்து சில இடத்துங்களில் வந்து நம்ம வந்து ஃப்ளவர் மெடிசனை வந்து நினச்சாலே, மனசார நினச்சாலே வந்து நமக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகும். அதனால் வந்து கையில் தான் நம்மக்கிட்ட போடணும், நம்ம உடம்புல வந்து இதாகணும்னு இல்லை. சில நேரத்தில் வந்து நம்ம சாண்ட் பண்ணாலே சிலதெல்லாம் ஒர்க் ஆகும். இப்போ வந்து அதே மாதிரி ஸ்டார் ஆஃப் பெத்லஹம் இதில் இருக்குது. ஸ்டார் ஆஃப் பெத்லஹம் என்ன பண்ணும், தலையில் ஒரு என்ன சொல்கிறது அடிபட்டு கிளாட் மாதிரி உடம்புல இருக்கிற கட்டிகள் இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அடைப்புகள், எங்கெல்லாம் அடைப்பு இருக்கோ உடம்புல ரத்த நாளங்களில் எங்கெல்லாம் அடைப்பு இருக்கோ, கட்டிகள், பெரிய பெரிய கட்டிகள், இந்த எலும்புங்கெல்லாம் கட்டி இருக்கும், பிளாக்ஸ் இருக்கும், இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் கடவுள் கொடுத்த அந்த ஒரு ஸ்டார் ஆஃப் பெத்லஹம், அது ஒரு ஜீசஸோட இது. அது அது என்ன பண்ணோம்னாக்கா இது வந்து நிறைய கேன்சர் பேஷண்ட்டு கூட நல்லா இது ஆகுது. இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டார் ஆஃப் பெத்லஹாமை வந்து யூஸ் பண்ணலாம். பட் இந்த ஐந்து கூட்டு கலவைகளும் நம்ம வந்து ஹோமியோ மருந்தில் வந்து நம்ம கேட்டோம்னா இது ஒரு அவசர கால மருந்து. எல்லாருமே இந்த ஒரு அஞ்சு மருந்தை நம்ம போட்டு வச்சுட்டோம்னா சில நேரத்தில் வந்து நம்ம வண்டியில் போயிட்டு இப்போ விழுந்துடுவோம், நம்ம உடனே பிளட்டு வரும், அதுக்கப்புறம் நம்ம பயணம் செய்யும் போதோ, காரில் போகும்போதோ, பைக்கில் போகும்போதோ, சைக்கிளில் போகும்போதோ, எங்கே போனாலும் நம்மளுடைய ஹேண்ட்பேக்கில் ஒரு சின்ன இதில் வந்து குளோபஸில் இந்த அஞ்சு மருந்தையும் ஒரு அஞ்சு அஞ்சு சொட்டு ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு இது மாதிரி வரும். அந்த இதில் போட்டுட்டிங்கன்னா, அந்த பாட்டிலில் போட்டுட்டிங்கனாக்கா ஒரு அஞ்சு மருந்தையும் கூட்டு கலவையாக ஒரு அஞ்சு அஞ்சு சொட்டு போட்டுட்டிங்கன்னா நல்லா குலுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் ஹேண்ட்பேக்குள்ளேயோ இல்லை வண்டிக்கு அந்த இதுக்குள்ளேயோ வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ஒரு அவசர கால தேவைக்கு வந்து பயன்படும். இது நம்ம விழுந்துட்டாலோ கிராம்ப் ஆனாலோ என்ன பிரச்சனைனாலும் இந்த மலர் மருந்து ஆர்ஆர் வந்து நம்மளுக்கு உதவி செய்யும். பல்வலி, ரொம்ப பல்வலி, இப்போ நைட் நேரத்தில் நம்ம டாக்டர் தேடி போக முடியுங்களா? ரொம்ப பல்வலி தாங்கவே முடியல, அப்போ என்ன பண்ண முடியும்? தாங்க முடியாத நேரத்தில் வந்து தாங்க முடியாத ரொம்ப வலின்ற இடத்துல தான் செரிப்ளம் வருது. அப்போ வந்து இந்த பல்வலி, உடல் வலி, ரொம்ப உடம்பு வலி, ரொம்ப அடிப்பட்ட வலி, இந்த இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இப்போ ஆக்சுவலாக ஒரு டெத்துக்கு நம்ம போடுறோம். டெத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே அழுதுங்கன்னு மாரில் அடிச்சுக்கின்னு அவங்க ரொம்ப ஒரு மாதிரியா இருப்பாங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த ஆர்ஆர் கொடுக்கும்போது அவங்க வந்து தன்னிலைக்கு வருவாங்க. அவங்க இது ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வரும். ரொம்ப அந்த இடத்துல மயக்க அடைஞ்சு விழுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலகீனமாயிடுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இது இயற்கை தான், ஒன்றும் பண்ண முடியாது. பட் வந்து இதை நம்ம வந்து தண்ணியில் கலந்து ஒரு அஞ்சு இது வந்து வச்சுட்டு நம்ம இந்த டெத்துக்கெல்லாம் போகும்போது ரொம்ப நம்மளுடைய வேண்டியப்பட்டவங்க நம்மளுடைய உறவினர்களுடைய வீட்டுக்கெல்லாம் போகும்போது இந்த மாதிரி நமக்கு ஒரு நெருங்கிய ரத்த சம்பந்தமான உறவினர்களுக்கு நம்ம வந்து இதை கொடுக்கும்போது அவங்களும் வந்து ரொம்பவும் பலகீனம் அடையாமல் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தோட அவங்க வந்து செயல்படுவாங்க. ஓகேங்களா? இந்த ஆர்ஆர் வந்து என்ன பண்ணும், இந்த எல்லார் வீட்லேயும் நம்ம இருக்கணும். அந்த திடீர் மயக்கம், திடீர்னு சில பேருக்கு மயக்கம் வந்துடும். காய்ச்சல், காய்ச்சல்னா நமக்கு ஒரு ஃபீவர் மாதிரி வரலாம். எது ஒன்றாலும் நம்ம சாப்பிட்டதால வரலாம், இல்லை வந்து காற்றுனால நமக்கு வெளியே போயிட்டு வர்றதால நமக்கு ஒரு வெளியே வெளியூருங்களுக்கு போகிறோம், அப்போ ஒரு காய்ச்சல் வரலாம், ஏதோ வைரஸ் ஃபீவர் வரலாம், வயிற்று வலி வரலாம், பயம், பலவீனம், எல்லாத்துக்கும் இது வந்து இந்த ஆர்ஆர் வந்து ரெஸ்கியூ ரெமெடின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து குளோபஸ்னாக்கா அந்த உருண்டைகள் மாதிரி இருக்கும், சீனி உருண்டைகள் மாதிரி இருக்கும், சின்ன சின்ன முப்பது சைஸ்லேயும் இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் வந்து நீங்கள் வாங்கிட்டு எல்லாம் ஒரு சின்ன ஒரு கண்டெய்னர், அதுக்கு ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு நீங்கள் இந்த மருந்து அஞ்சு மருந்தையும் போட்டுட்டுருக்கா நீங்கள் வந்து நல்லா குலுக்கி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா இது அனைத்து இல்லத்துலேயும் இருக்கணும், வண்டியில் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி எல்லாமே இருக்கும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து பயன்படும். இது வந்து அடிப்பட்ட வலியும் போக்கும், அதிர்ச்சியான மனநிலையும் சரி செய்யும், மயக்கத்தையும் தெளிய வைக்கும். வலிப்பு நோய், வலிப்பு வரும் திடீர்னு சில பேருக்கு வலிப்பு இருக்கும், அதுல இருந்தும் நமக்கு இந்த ஆபத்து நேரத்துல வந்து நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து எடுத்துக்கலாம். மற்ற சாதாரண நோய்களுக்கும் பலமி மன பலவீ பலவீனமா இருக்கிறதுக்கும் தினசரி காலை மதியம் அந்த மாதிரி வந்து மாலை இரவு என நான்கு தடவை கூட நம்ம இந்த மாதிரி சொட்டு வாங்கிட்டு கூட இந்த மாதிரி ஒரு மொத்தமாகவே கே கேட்டால் தருவாங்க. இது ஹோமியோபதி ஷாப்பில் வந்து ரெஸ்கியூ ரெமடின்னு ஆர்ஆர்ன்னு கேட்டால் கொடுப்பாங்க. இதை நீங்கள் வந்து வாங்கி வந்துட்டு தண்ணியில் கூட நீங்கள் வந்து ஒரு அஞ்சு சொட்டு போட்டு கலந்து இதை குடிக்கும்போது குடிக்கலாம். நீங்கள் உணவோடவும் சேர்த்து சாப்பிடலாம். நீங்கள் ஹோமியோ மருந்துகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி, இந்த மலர் மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி முன்போ அல்லது பின்போ தான் முழு பயனும் கிடைக்கும். மலர் மருந்துகளை சாப்பிட்றதுக்கு முன்னோ பின்னோ அல்லது உணவோட உணவு கூடவோ நம்ம கலந்து எடுக்கலாம். தீமை தரும் பழக்கங்கள் விடாதவர்களுக்கு, நம்ம வந்து ரொம்பவும் கெட்ட பழக்கங்களை விடாதவர்களுக்கு அவர்களுக்கு தெரியாமல் கூட உணவுடன் கலந்து கொடுக்க மனநிலை மாறிவிடும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப என்ன சொல்கிறீங்க ஒன்றுமே பலகீனமாக உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம வந்தவங்களுக்கு, ஆப்ரேஷன் ஆகிட்டு வந்தவங்களுக்கு, ரொம்ப பெயின் தாங்கவே முடியல, இப்போ தையல் போட்ட வலி இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, எலும்பு கிராம் இது நம்ம ஃப்ராக்சரு இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் போயிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த ஆர்ஆர் கொடுக்கும்போது ரொம்ப நாள் வந்து காயம் ஆறுறதுக்கு சீக்கிரத்துலேயே இந்த காயெல்லாம் நம்மளுக்கு மறைஞ்சிரும். அது மலர் மருந்துகளை வந்து நம்ம வந்து மனுஷனுக்கு தான் அப்படின்னு கேட்டால் இல்லை, பறவைகள், மிருகங்கள், மரங்கள், செடிகளுக்கு. இன்னைக்கு ஒரு ஒருத்தர் வந்தாங்க, பே என்னுடைய கிளைண்ட்டு வந்தாங்க, பேஷண்ட்டு. அப்போ வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு டாகுக்கு வந்து பதினாலு வயசு தான் ஆக்சுவலாக ஒரு டாக் இருக்கும். அந்த டாக் வந்து பதினேழு வயசு வரைக்கும் இருக்கான். அதுக்கு இப்போ வந்து வாதம், அந்த வாதத்தால் அது நடக்க முடியல, கண்ணும் சரியாக தெரியல, எப்பவுமே ஒரு இன்செக்யூரிட்டி பயம் அதுக்கு கத்திக்கிட்டே இருக்குதான். அது அது கலர் பிளைண்டுன்னு கூட சொல்கிறாங்க அவங்க, சரியா தெரியல. பட் வந்து அவங்க எஜமானி அம்மாவும் அவரும் போ போகிறத ஒண்டி தெரியுதான். வெளியே எங்கன்னா போனாக்கா அழுவுமா, கத்துமா, தூங்கவே முடியல. அது ஒரு குழந்தை போல ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப வ வரும்போது சொன்னாங்க, எங்கள் டாகை விட்டு வந்திருக்கோம், அது பேர் ஏதோ ஒன்று சொன்னாங்க, ரொம்ப நல்ல அழகான பேர், அதை மறந்துட்டேன் நான். அவ்வளோ தன் குழந்தையோட அந்த அளவுக்கு ரொம்பவும் அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஆக்சுவலாக ஒய்ஃபை தான் இட்டுட்டு வந்தார். பட் அந்த டாக் மேலேயே தான் அவர் ஒய்ஃபை கூட இது பண்ணலை, அந்த டாக் வந்து விட்டு வந்துட்டேன் விட்டு வந்துட்டேன் அது இங்கே இல்லாமல் இது பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார்.
ரொம்ப வந்து என்னன்னு தெரியல, நைட்டெல்லாம் தூங்க மாட்டேங்குது அந்த டாகு, ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் வந்து நான் சொன்னேன், நம்மளுடைய Flower Medicine இருக்குது, இந்த மாதிரி பறவைகளுக்கு மிருகங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது கிளிகளுக்கு, பேர்ஷியன் பூனைகளுக்கு, இந்த இந்த டாக்ஸுங்களுக்கு இதெல்லாம் வந்து அது என்னன்னே தெரியாது, அதுங்களுக்கு என்ன வலி, நடக்க முடியாது, அதுங்களுக்கும் வலி இருக்கும் இல்லைங்களா, நம்மள மாதிரி தானே அதுவும் ஒரு ஜீவனு. அது ஏதோ சாப்பிட்டதால அதுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கலாம், இல்லை வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், அதனுடைய துணை இல்லாமல் இருக்கலாம், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதனுடைய மனநிலைக்கு நம்ம நான் நிறைய இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நான் கொடுத்து அமிச்சேன், இதை கொடுங்க, ஒன்றும் இல்லை, ஒரு இந்த குளோபஸில் தான் கலந்து கொடுத்தேன். ஒரு ரெ மூணே மூணு கொடுங்க, மூணே கொடுக்கும் போது குவைட்டாக தூங்கும், அது உங்களை டிஸ்டர்பே பண்ணாது. காலையில் எழுந்தோன்னே ரொம்ப வந்து ஒரு பிரிஸ்காக இருக்கும், அது ரொம்ப சாப்பிடாம கொள்ளாமல் ரொம்ப டயர்டாக அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பிரிஸ்காக இருக்கும். எனக்கு மெசேஜ் பண்ணுங்கன்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கும். நம்ம பெட்ஸ் எல்லாம் நம்ம வளர்ப்போம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது, அப்போ அடிபட்டு வரும், இந்த மாதிரி பைக்கில் அடிபட்டு வரும் இந்த டாக்ஸுங்கெல்லாம். அப்போ இந்த மாதிரி நேரத்துலலாம் மேலே வந்து கட்டு மாதிரி கூட நம்ம இந்த துணியில் வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து ஆறார கலந்து அதில் நனைச்சி நம்ம கட்டு மாதிரி வந்து போடும் போது அந்த காயங்களும் மாறிடும். அதுக்கும் வாயில் ரெண்டு சொட்டோ இல்லை வந்து நம்ம பால்லையோ அது சாப்பாட்லையோ ரெண்டு சொட்டு கொடுக்கும் போது விரைவில் வந்து அந்த காயங்களும் ஆறி அந்த விலங்குகளுக்கும் எந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும் சரி விலங்குகளாக இருந்தாலும் சரி நல்ல பயன் தரும். உள் மருந்தாகவும் எடுக்கலாம், வலியும் குறையும். இந்த மாதிரி எல்லாமே இந்த ரெஸ்கியூ ரெமடி எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு மலர் மெடிசன். இதை எல்லாருமே இந்த இப்போ சொல்லியிருக்கிற அனைத்து விதமான என்னென்ன இதுவோ எல்லாமே நீங்கள் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. உடம்பு முடியல நம்ம டக்குன்னு எடுத்து கொடுத்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அற்புதமா செஷன் எடுத்து கொடுத்தீங்க. Thank you so much. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
Thank you sir.
முடிச்சுக்கலாம். நன்றி.
Okay sir.